Hello friends, welcome to my channel. இந்த மாதிரி பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா வந்து செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது திரும்பி திரும்பி செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டே நான் பட்டாணி உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வரட்டும், வெயிட் பண்ணுவோம். பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும், வெயிட் பண்ணுவோம். இப்போ பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பட்டை, சோம்பு, கசகசா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நான் வந்து லைட்டாக இடித்து எடுத்திருக்கேன், அப்படியே சேர்க்கல. இடித்து எடுத்தோம்னா டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா ஃப்ளேவர் வந்து கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால தான் நான் இடித்து எடுத்துக்கிட்டேன். நல்லா எண்ணெயில் சுருளை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிடுவோம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா சரியாக வதங்காமல் இருக்கும், டேஸ்ட் வந்து நம்மளுக்கு மாறிடும். தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. மல்லித்தூள் இருக்கு இல்லையா, அதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஃபஸ்ட்டு நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ வரைக்கும் தண்ணி எதுவும் ஊற்றவே இல்லை, எண்ணெயில் தான் சுருளை வதக்கி எடுக்கிறோம். நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா வேணும்னு நினைக்கிறவங்க சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லா காரம் வேணும்னா. நான் வீட்டில் இருக்க கரம் மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா சுருளாக வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெயில் வதக்கி எடுத்திங்கன்னா தான் மசாலா வந்து பச்சை ஸ்மெல்லாம் போகும், டேஸ்ட்டும் நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கேற்றாப்புல ஊற்றிக்கோங்க. அப்போ தான் மசாலா நல்லா வெந்து வரும். மசாலா நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா மசாலா வந்து சரியாக வேகாமல் இருக்கும். நல்லா கலந்து எடுத்துக்கிட்டால் தான் மசாலா வந்து நல்லா வெந்து வரும். இப்போ தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுங்கிறவங்க ஊற்றிக்கோங்க. எனக்கு தண்ணி வேணுங்கிறனால ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மூடி போட்டு கொதிக்க விடுவோம். மசாலா நல்லா வற்றி வந்துச்சு. வேக வச்ச பட்டாணி சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். இதுவும் நல்லா கொதிச்சு வரட்டும், வெயிட் பண்ணுவோம். வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட விட பிசைஞ்சு எடுத்தோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக கிடைக்கும். அதுக்காண்டி தான் சொல்கிறேன். நல்லா சுற்றி ஈவனாக படுற மாதிரிக்கு எல்லா சைடும் படுற மாதிரிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு முடித்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து உருளைக்கிழங்குல மசாலாலாம் இறங்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும் சாப்பிட்றதுக்கு.
உருளைக்கிழங்கு பட்டாணியெல்லாம் மசாலாலாம் உள்ளே இறங்கி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ ஓரளவு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதை விட இன்னும் கொஞ்சம் கட்டியாகணும்னா என்ன செய்யலான்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவை தண்ணி ஊற்றி லைட்டாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதை இதில் ஊற்றிடுவோம். சுற்றி ஊற்றி விட்டுட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கடலை மாவு ஊற்றுனதுக்கப்புறம் சுற்றி நல்லா கலந்து விடுங்க. மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். ஏன்னா கடலை மாவு ஊற்றின உடனே நம்ம வந்து அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடக்கூடாது. அப்புறம் பச்சை ஸ்மெல் அடிக்கும், கடலை மாவோட ஸ்மெல்லு, டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. நல்லா கொதிச்சு வரட்டும். மூடி போட்டு கொதிக்க விடுவோம். குருமா வந்து இப்போ திக்காய் வந்துச்சு. இன்னொரு சைடு அடுப்பில் வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு வெங்காயம் போட்டு தாளித்து எடுத்துக்கிறோம். அது இதில் ஊற்றிடுவோம். குருமா வந்து சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. அவ்வளோ அட்டகாசமாக ரெடி ஆகிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட்ஸ் தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்து பல வீடியோக்கள் போடவும் பயனுள்ளதாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.